எந்த நிகழ்வாக இருந்தாலும் யார் இந்த சமூகத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது வாருங்கள் என்று சொன்ன உடனே அதை என்ன ஏது என்றே கேட்காமல் ஓடி வந்து அந்த நிகழ்வில் பங்கேற்று தன்னுடைய கண்டனத்தை எப்போதும் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் சை சைது கிரீம் தோழர் அவர்கள் உரையாற்றுவார். சிறப்பு உரையாற்றுவார். சிறப்பு கண்டன உரை ஆற்றுவார்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த சிறப்புமிக்க ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய ஜனநாயக முற்போக்கு இயக்கங்களுடைய அனைத்து தலைமை தோழர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய தோழமை சொந்தங்களுக்கும், ஆங்காங்கே இங்கே பேசக்கூடிய கருத்துக்களை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும், வியாபாரிகளுக்கும், நண்பர்களுக்கும், நான் சார்ந்து இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சங்கராபுரம் ஒன்றிய குழுவின் சார்பில் இந்த நேரத்திற்கான செம்மார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, இப்ப இங்க இதுக்கு முன்னாடி பேசின எல்லா தோழர்களும் எல்லா விஷயங்களையும் ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் பேசிட்டாங்க. இப்ப நாங்க என்ன பேசுறதுன்றே எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் எங்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. எங்க கருத்துக்களை நாங்க பகிர்ந்துக்கிறோம். தோழர்களே, இந்த நடந்த சம்பவத்துக்கு யாரை குறை சொல்வது? அரசை குறை சொல்வதா? அதிகாரிகளை குறை சொல்வதா? இல்ல அரைவேக்காடு விஜயை குறை சொல்வதா? இல்ல இந்த கூட்டத்துக்கு அலைக்கடலென திரண்டு போய் செத்து மடிஞ்ச அந்த அப்பாவி மக்களை குறை சொல்வதா? யாரை குறை சொல்வது? யாரை குறை சொல்வதுன்னா கண்டிப்பா இந்த சமூகத்தை தான் குறை சொல்லணும். இந்த சமூக கட்டமைப்பை தான் குறை சொல்லணும். இந்த நாட்டுடைய விடுதலைக்காக, இந்த மண்ணுடைய விடுதலைக்காக, இந்த மக்களுடைய விடுதலைக்காக, இந்த மக் சமூகத்தில் நடக்கக்கூடிய பொருளாதார சுரண்டலுக்காக, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக பல போராட்டங்களையும் இயக்கங்களையும் நடத்தியவர்கள் மார்க்சியவாதிகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத் அம்பேத்கரிஸ்டுகள். அவர்கள் சொல்லாத தத்துவங்களையோ கொள்கைகளையோ, அவர்கள் முன்னெடுக்காத ஆர்ப்பாட்டங்களையோ இயக்கங்களையோ நடிகர் விஜய் எடுக்கல. அவர் ஒரு நடிகர், அவ்வளவுதான். எம் ஆர் ராதா சொன்ன மாதிரி நடிகனை நடிகனா பார்த்திருந்தா இந்த பிரச்சனைக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. பாவம், அன்னைக்கும் காவல்துறையை தான் குறை சொன்னாங்க, இன்னைக்கும் காவல்துறையை தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க.
இது மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி. வெளியில இருந்து நம்ம பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு விபத்து, அதுல பல பேர் இறந்துட்டாங்க, இதுக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இதுக்கு பின்னாடி இருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய உளவு அமைப்பு மொசாத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது இஸ்ரேல் இருக்கக்கூடிய யூத யூனிட்டுடைய ஒரு உளவு நிறுவனம் மொசாத். அவங்க இப்ப நம்ம சொல்றோம்ல, கடவுள் எங்கடா இருப்பாரு, கடவுள் தூண்ல இருப்பார், துரும்புல இருப்பாருன்னு சொல்லுவோம். அந்த மாதிரிதான் மொசாத்தும் எங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, இங்க கூட இருப்பாங்க. நம்ம சகோதரனா, தோழனா, நண்பனா, சக வியாபாரியா இருப்பாங்க. அவங்களுடைய திட்டங்களை பார்த்தீங்கன்னு வைங்க, காலங்கள் கடக்கலாம், தலைமுறை மாறலாம், ஆனால் அவர்கள் கொண்ட கொள்கையும் அந்த நோக்கங்களையும் அடுத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறையும் தலைவர்களும் முன்னெடுத்துட்டு போவாங்க. ஒருத்தர் ஒரு தலைமுறை இறந்துட்டா அதோட அந்த நோக்கமும் திட்டமும் அடியோடு அழிஞ்சிடாது. அடுத்த கட்ட தலைமுறை அந்த நோக்கத்தையும் திட்டத்தையும் செயல்படுத்தக்கூடிய வழியில முன்னேற்பாடுகள் எடுத்துட்டு போவாங்க. அதை கண்டிப்பா செயல்படுத்துவாங்க. பத்து வருஷம் இல்ல, ஐம்பது வருஷம் இல்ல, நூறு வருஷம் ஆனாலும் அவங்க எடுத்த கொள்கையும் நோக்கங்களையும் நிறைவேற்றுவாங்க. அந்த மாதிரி தான் இந்தியாவிலையும் ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப் தான் பாசிசம் சொல்லக்கூடிய, விஜய் பாணியிலே சொல்லுவோம், பயாசம்னு சொல்லக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் தான். அவர்கள் ஒரு கொள்கையை முன்னெடுத்து ஒரு தொலைநோக்க பார்வையில இந்த தேசத்தை மீண்டும் சாதியாகவும் மதமாகவும் இனமாகவும் மொழியாகவும் கலாச்சாரமாகவும் ஒன்றுபட்டிருக்கக்கூடிய சகோதர சொந்தங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உருவாக்கி அதன் மூலம் இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும், இந்த ஆட்சி அதிகாரத்தை இந்து ஆட்சி அதிகாரமாக மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட சிந்தனையோட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு நாம சொல்லணும்னா, பாரதிய ஜனதா, அதாவது இந்து மக்களுடைய அந்த கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் முன்னெடுக்கக்கூடிய இயக்கம் ஆர் எஸ் எஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனுடைய அரசியல் பிரிவு பாரதிய ஜனதா. இவங்களுக்கெல்லாம் அடியாள் வேலைகள் செய்வதற்காக நமக்கு தெரிஞ்சது ஒரு சில அமைப்புகள் தான். அதாவது ராம் சேனா, அனுமார் சேனா, இந்து முன்னணி, இந்த மாதிரி பல அமைப்புகள் இருக்கு. இப்ப நம்ம கூட இருக்கக்கூடிய தோழர், தோழர்னு அவரெல்லாம் சொல்லக்கூடாது, அர்ஜுன் சம்பத், டாக்டர் கிருஷ்ணசாமி, அதே மாதிரி ஜான் பாண்டியன், அந்த மாதிரி பல தலைவர்கள் இருக்காங்க. அதுல நம்ம ஆமக்கறி சாப்பிட்ட சீமானு இருக்கிறாரு. அதே போல புதுசா வந்திருக்கக்கூடிய விஜயே இருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ்க்கு நீங்க நினைக்கலாம், ஏங்க அவங்களுக்கு ஏங்க இந்த வேலை எல்லாம், அவங்க உழைக்காம சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்களுடைய கொள்கையும் சித்தாந்தங்களும் அவங்க நேரடியா வந்து அமுல்படுத்தவே மாட்டாங்க. அவங்க எப்படி ஊடுருவாங்கன்னா, நம்மளுடைய தொப்புள் கொடி, இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா தலைவர்கள், அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, சிறுபான்மை சமூகத்திலிருந்து இப்படி இருக்கக்கூடிய நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்குள்ளேயே குள்ளநரிகளை தேர்ந்தெடுப்பாங்க, கண்காணிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை வழங்குவாங்க. பணபலம், படைபலம், அரசியல் செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஆ, நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு நியம முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். யாரு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? தெரியாது. குருமூர்த்தி தான், ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் பேரு. உண்மையிலே அவர் தான் தமிழ்நாட்டுடைய நியம முதலமைச்சர். ஸ்டாலின் வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த முதலமைச்சர், மக்கள் முதலமைச்சர். குருமூர்த்தி ரகசிய நிழல் முதலமைச்சர். அதனாலதான் மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமித்ஷா போய் ஆலோசனையில் ஈடுபடுறாரு. அடுத்தடுத்து என்னென்ன சதி வேலைகளை முன்னெடுக்கிறார், எந்தெந்த முல்லை மாதிரி முடிச்ச வைக்க அயோக்கிய பையனை எல்லாம் லீடர்ஷிப்பா முன்னெடுக்க வைக்கணும், அவர்களுக்கு அமைப்பை உருவாக்கி கொடுக்கணும், அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், அவர்களுக்கு பிரச்சனை வரும்போது மறைமுகமா அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். ஏன்னா ஒரு நாட்டுல பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கும். ராணுவம், விமானத்துறை, கடற்படை, நிதித்துறை, நிர்வாகம்னு பல பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கும். ஆனா ஆர்எஸ்எஸ்க்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அவர்களுக்கும் ராணுவம் இருக்கு. இந்திய ராணுவம் இருக்குல்ல, நம்ம ராணுவம் தான் சொல்றேன். அந்த ராணுவத்தில் இருக்கக்கூடிய கடைமட்ட வீரர்கள் இருக்காங்க பாருங்க, எல்லையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு இந்த புயல்லையும் மழையிலையும் பனியிலையும் வெயிலையும் எல்லையை பாதுகாத்துட்டு இருக்கான் பாருங்க. அவன் கிடையாது. குழு குழு ஊட்டப்பட்ட ஏசி அறைகள்ல மிகப்பெரிய ஜெனரலாகவோ மேஜராகவோ கேப்டனாகவோ இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தில் இருக்கான் பாருங்க, அவன் ஆர் எஸ் எஸ் இருப்பான். கர்னல் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் மாலேகான் குண்டு வெடிப்புல ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து பயன்படுத்தப்பட்டது. அந்த ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து ராணுவத்துக்கு உள்ளது, ராணுவ பயன்பாட்டுக்கு உள்ளது, இந்திய ராணுவத்துல பயன்படுத்தக்கூடியது. அது எப்போ ஒரு சாதாரண இருக்கக்கூடிய இந்த நபர்கள்ட்ட கிடைச்சது. இதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு அந்த மகாராஷ்டிரா சம்பவம் நடந்தது இல்லைங்களா? மகாராஷ்டிரா தாஜ் ஹோட்டல்ல பூந்து துப்பாக்கியால சுட்டது, பல பேரை கொன்னதுன்னு சொல்லி ஒரு டிராமாவை போட்டாங்க பாருங்க. அந்த டிராமாவை எதுக்காக போட்டாங்கன்னா, அந்த மாலேகான் குண்டு வெடிப்புல உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு திறமையான உண்மையான நேர்மையான காவல்துறை அதிகாரி அதை கண்டுபிடிச்சார். அசிமானந்தான்னு சொல்லக்கூடிய ஒரு துறவி, பிராக்யா சிங்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் துறவி, இவங்களை தூக்குனாங்க. ஏன்னா குண்டு வெடிச்சவங்க வச்சவங்களை பிடிச்ச உடனே அவங்க சொன்னது, இவங்க தான் எங்களுக்கு இந்த மருந்துகள் எல்லாம் சப்ளை பண்ணாங்க அப்படின்னு. சரி, அவங்கள தூக்கணும்னு சொல்லி தூக்குறாங்க. தோழர்கள் கொஞ்சம் கோவிச்சுக்க கூடாது, கொஞ்சம் வரலாற்றை பேசும்போது கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் அதுக்கான வாய்ப்புகளை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம மக்களுக்கு வரலாறு தெரியாதால் தான் இந்த மாதிரி சம்பவங்கள், கரூர் சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்படி தூக்கும் போது என்ன நடக்குதுன்னா, அடுத்தது அவர் கை காட்டுறது கர்னல் புரோஹித்தை கை காட்டுறாங்க. அவர் யாருன்னா இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச அதிகாரம் படைத்த ஒரு ராணுவ வீரர் கர்னல். அவரை தூக்குறாங்க. அடுத்தடுத்து தூக்கும் போது ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையிட்ட போகுது அந்த தொடர்ச்சி. அப்ப என்ன பண்றாங்க, ஓகே இதுக்கு ஒரு நம்ம ஒரு படத்துல கூட காமெடி பார்ப்போம். தாத்தா எப்படி செத்தாரு, பாயாசம் கேட்டாரு, பாயாசம் குடிச்ச உடனே செத்துட்டாரு. அப்படியா, அப்ப பாயாசத்துல ஏதோ கலந்துட்டாங்க, அப்ப இவனையும் முடிச்சுன்ற மாதிரி விவேக் காமெடி தான் நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் ஒரு சதி திட்டம் போடுது. பாகிஸ்தான்ல இருந்து பஞ்சாப் வழியாக மகாராஷ்டிரா கடல் பகுதிகளில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்ச மாதிரியும், அவர்கள் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய முக்கிய பகுதிகளை கைப்பற்றி தாக்குதல் நடத்தின மாதிரியும், அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய பகுதிக்கு அந்த உண்மையான நேர்மையான ஒரு இந்திய தாய்க்கு பிறந்த அந்த காவல்துறை அதிகாரி போறார். அவரை திட்டமிட்டு அங்க போக வைக்கிறாங்க. ஆனா அவரை படுகொலை செய்த செய்யறாங்க. ஏன் படுகொலை செய்யறாங்க? அவர் அந்த ஆர் எஸ் எஸ் உடைய தொடர்ச்சியும் பின்புலத்தையும் கண்டுபிடிக்கிறார். இந்தியாவில் நடந்த பல்வேறு குண்டுவெடிப்புகளுக்கும் கலவரங்களுக்கும் இங்கதான் தொடர்ச்சி இங்கதான் இருக்கு என்ற புள்ளியை அவர் கண்டுபிடிச்சிட்டார். இப்ப அது மக்கள் மன்றத்தில் வெளியில வந்துச்சுன்னா, ஏற்கனவே இந்தியாவில் ஆர் எஸ் எஸ் மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கம். எதுக்காக தடை செஞ்சாங்க? தியாகம் செஞ்சதுக்காக தடை செஞ்சாங்களா? இல்லவே இல்லை. அவர்கள் செய்த துரோகத்துக்காக தடை செய்யப்பட்டாங்க. திரும்பவும் ஒரு தடை வந்துச்சுன்னா என்ன பண்றது? அதனால அந்த உண்மையான காவல்துறை அதிகாரியும் அவரை கூட இருந்த சில பேரையும் இவர்களே திட்டமிட்டு படுகொலை செஞ்சு அந்த வழக்கை மூடி மறைச்சிட்டாங்க. பிரகாஷ் அந்த சம்பவத்தின் போது ஸ்டேட்மெண்ட் கொடுத்த நபர், நான் இந்து மதத்தை ஆழமாக நேசிக்கிறேன், அதன் மீது உள்ள பற்றின் காரணமாக நான் இந்த தவறுக்கு துணை போயிட்டேன், இல்லை உடந்தையா இருந்துட்டேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். அதே மாதிரி அந்த பிரகாஷ் ஸ்டேட்மெண்ட்ல அதே மாதிரி வராங்க. அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வாக்குமூலம் கேட்கும் போது அவங்களும் தெளிவா சொல்றாங்க, என்னுடைய மகள் இந்து மதத்தில் அதீத தீவிர பற்று கொண்டவர், அதனால் தன்னுடைய திருமணத்தையே செய்து கொள்ளாமல் சன்னியாசிய வாழ்க்கையை துறவமாக ஏற்றுக்கொண்டவர். அவர் இந்து மதத்தின் மீது உள்ள அதீத பற்றின் காரணமாக இந்த தவறை செய்து விட்டார் அப்படின்னு ஓபன் கோர்ட்ல அவங்களுடைய உறவினர்கள், அதாவது பெற்றோர்களே ஸ்டேட்மெண்ட். காலங்கள் கடந்தது. என்ன நடந்தது? அந்த மாலேகான் குண்டு வெடிப்பும் சரி, அந்த மகாராஷ்டிரா படுகொலைகளும் சரி மூடி மறைக்கப்பட்டன, குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இந்தியா உண்மையிலேயே கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆட்சி நடக்குதான்னா இப்ப கிடையாது. ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்க சொல்றது ஓகே, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது ஒரு மொல்ல மாதிரி ஒரு முடிச்சரிக்கு ஒரு குடிகார பையன் அந்த அண்ணா ஹசாரே என்ற ஒரு புறம்போக்க காந்தியின் மறுபிறவையா சொல்லி முன்னிறுத்தி இந்தியாவில் மிகப்பெரிய ஊழல் நடந்து போச்சு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ஹெச் ராஜா போன்ற நபர்கள் கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய்யான பிம்பங்களை கட்டமைத்து அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கவுத்துறதுக்கான அவங்க ஒரு பக்கம் முயற்சி எடுத்தாங்க. சரிங்களா? அடுத்தது டெல்லியில் நிர்பயான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை, கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அதை நாங்க சரின்னு சொல்லல, அது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். அந்த விஷயத்தை ஊதி பெருசாக்கி காங்கிரஸ் கவர்மெண்ட்ல, அதாவது அதுல இடதுசாரிகள் உட்பட எல்லாருடைய ஆதரவோடு நடந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைத்தாங்க. இங்கிருந்து நடிகர்கள் எல்லாம் போய் அண்ணா ஹசாரேவுக்கு ஆதரவு கொடுத்து அந்த ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி ஆட்சியை டிசால் ஆக்குற மாதிரி வரக்கூடிய எலெக்ஷன்ல தோக்க போக செஞ்சாங்க. அப்ப இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர் யார்? உலக பொருளாதார நிபுணர் நிபுணர் சிறந்த பொருளாதார வல்லுநராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங். அவருடைய ஆட்சி மிக சிறப்பான ஆட்சி. அதுல இடதுசாரிகளுடைய பங்களிப்பும் இருந்தது, ஆலோசனையும் இருந்தது. அந்த பேர்ல தான் தகவல் அறியும் உரிமை சட்டம், மன உரிமை பாதுகாப்பு சட்டம், அதே மேல பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வறுமையின் காரணமாக தாங்கள் பிறந்த ஊரை விட்டு பகுதியை விட்டு வெளி மாநிலங்களுக்கும் நகர்ப்புறங்களுக்கும் இடம்பெறுவதை தவிர்ப்பதற்காக இடதுசாரிகளுடைய ஆலோசனையின் பேரில் அன்னை சோனியா காந்தியுடைய ஒப்புதலோடு அன்னைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டம் தான் நூறு நாள் வேலை திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தாங்க. உலகமே பொருளாதார பின்னடைவை சந்தித்த போதும் இந்தியாவுடைய பொருளாதாரம் ஒரு ஸ்திரத்தன்மையோட இருந்தது. உலகமே வியந்தது. உலகமே வல்லரசுன்னு சொன்னவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப காரணம் யாருன்னா உண்மையிலேயே டாக்டர் மன்மோகன் சிங்கும் அவருடைய அமைச்சரவை சகாக்கள். சரி, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல அமைச்சரா இருந்த ராஜா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாறா எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் பண்ணதா சொல்லி அன்னைக்கு பிரச்சாரம் பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளாக நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, அதிகாரத்தில் இருக்கீங்க. நீங்க தான் கடவுளையே கொண்டு வந்து வைக்கக்கூடியவர்கள். அதாவது என்ன சொல்றேன்னா, ராமர் ராமர் ஜென்ம பூமின்ற பேர்ல இந்த நாட்டுடைய இறையாண்மையை தகர்த்து ராமரை நாம திரும்பவும் இந்தியாவில பிறக்க வச்சுட்டோம், ராமரை கொண்டு வந்து வச்சுட்டோம்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து ஏதோ பண்ணி இந்த நாட்டை குடிசோராக்கி இன்னைக்கு அண்ணன் தம்பிகளாக இருந்த சகோதர சொந்தங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உருவாக்கி பார்த்தா ஏறு ஏத்த இறக்கமா பார்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டீங்க. அப்பேற்பட்ட நீங்க சுவிஸ் பேங்க்ல கருப்பு பணம் இருக்குன்னு சொன்னீங்க. நாங்க வந்தா ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவீங்கன்னு சொன்னீங்க. அந்த பதினஞ்சு லட்சமும் வரல. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னீங்க, அதுவும் வரல. அதே மாதிரி அந்த ராஜா கொள்ளையடிச்சாருன்னு நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி எங்கடான்னு கேட்டா, நாங்க தேர்தல் டைம்ல மக்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்பை வெளிக்கொண்டு வர்ற விதமா பொய்ய சொன்னோம். அதை நாங்க சொல்லல, யார் சிஏஜி அறிக்கை மூலியமாக இந்த சம்பவங்களை தொகுத்து சொன்னாரோ அந்த ராய் தான் சொன்னார். நாங்க அப்படி ஒரு நிர்பந்தத்துல இருந்தோம், சூழல்ல இருந்தோம், நாங்க பொய் சொன்னோம் அப்படின்ட்டாங்க.
இந்த நாடு உண்மையிலேயே இப்ப ரெண்டு இப்ப சமீபத்தில் நடந்த சில நிகழ்வுகளை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன் தோழரை. அதான் அதாவது அதுதான் விஜய் சம்பந்தமா எல்லாம் பேசிட்டீங்களா? அப்புறம் நாங்க என்ன பேசுறது? நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க, எல்லா தோழர்களும் தெளிவா சொல்றீங்க. நம்ம வரலாற்றை பேசுவோம். ஆமா, எல்லாரும் ஒரே டாபிக்ல பேச வேண்டாம். ஆமா, அத நீங்க பேச வந்து நான் பேச மறந்துட்டேன். ஆமா ஆமா, ஆ ராசா இப்ப சமீபத்துல நடந்த ஒரு திராவிடர் கழக நூற்றாண்டு விழாவில் சிங்கார வேலரை பத்தியும் தோழர் ஜீவாவை பத்தியும் பேசினாரு. அதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் அருமையா தன்னுடைய வாதங்களை முன் வச்சு அது முடிச்சிட்டாரு. அதை பத்தி நம்ம பேச விரும்பல. அந்த ராஜாவுக்காக இப்ப யாரு பேசுறா? இடதுசாரிகள் தான் பேசுறோம். எந்த மொல்ல மாதிரி இந்த இடத்துல முடிச்சு வைக்கும் பேசல, அவன் கட்சிக்காரனே பேசல, நாம தான் பேசுறோம். ஏன்? அவர் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு தலைவர். அவரை பாதுகாக்க வேண்டியது அம்பேத்கர் மார்க் இடதுசாரிகளுடைய பெரியாரிய உணர்வுகளுடைய கடமை. இப்ப இந்த இரண்டு நாட்கள்ல நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு என் இதை முடிச்சுக்கிறேன். இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரம் உள்ளவங்க நபர்கள் ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க, ரெண்டு மூணு பேர். ஒண்ணு பிரதமர், இன்னொன்னு குடியரசுத் தலைவர், இன்னொன்னு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கவாய். அந்த கவாயிட்ட ஒரு தீர்வு விசாரணை வருது கிருஷ்ணர் கோயில் புனரமைப்பு சம்பந்தமா. அப்ப அவர் சொல்றாரு, அந்த கிருஷ்ணர் கோயில் இருக்கக்கூடிய இடம் இந்திய தொல்லியல் துறையிட்டு இருக்கு. தொல்லியல் துறை என்பது வரலாற்று புராணங்களை பாதுகாக்கக்கூடிய துறை. இருக்கிறத இருக்கிற மாதிரி பாதுகாக்கணும். அதை வந்து பெயிண்டிங் பண்றதோ அதை புதுசா கட்டமைக்கிறதோ அது வந்து வரலாற்று இதுல இருந்து அடிபட்டுடும். அதனால அங்க என்ன இருக்கோ அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி அந்த இதை முடிச்சிட்டாரு. இல்ல கிருஷ்ணர் சொன்னாரு, அப்படியே அந்த கிருஷ்ணர்கிட்ட என்ன பண்ணலாம்னு கேளுங்கன்னு சொல்லி அந்த வழக்கை முடிச்சிட்டாரு. உடனே ஒரு பாப்பா நீதி வழக்கறிஞர் அவர் என்ன பண்றாரு, எழுபத்தொரு வயசு இருக்கும், கிருஷ்ணர் வந்து அவருக்கு ராத்திரி பூரா தூங்கவே விடலையா. அவர் வந்து தூக்கத்துல ரொம்ப அவர் டிஸ்டர்ப் பண்ணிட்டார். அதனால மறுநாள் நேரா கோர்ட்டுக்கு போனாரு. தலைமை நீதிபதி மேல செருப்பு கட்டி வீசினாரு. ஏன்டா வீசுனேன்னு கேட்டா கிருஷ்ணர் வீச சொன்னாரு, அதனால நான் வீசினேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் மேல பழிய போட்டு அவர் தப்பிச்சிட்டாரு. ஆனா இந்த நீதித்துறை இது வரைக்கும் அவர் மேல வழக்கவும் பதிவு பண்ணல, அவரை கைதும் செய்யல, இந்த ஊடகங்களும் அதை பெருசுபடுத்தல. ஆனா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஹைகோர்ட் நீதிபதியா இருந்த தோழர் கர்ணன் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியுடைய தீர்ப்பை விமர்சனம் செஞ்சார். அவர் ஒரு நீதிபதி, இவரும் ஒரு நீதிபதி தான், ஹைகோர்ட் நீதிபதி. உடனே அவர் மென்டல் ஆக்கி, அவர் ஒரு நீதிபதி, அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவரை வந்து மென்டல் முத்திரை குத்தி கைது பண்ணி சிறையில போட்டாங்க. அவர் ஒரு தேச துரோகி மாதிரி தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சு காவல்துறை ராவும் போலும் தேடி அந்த ஜட்ஜ ஹைகோர்ட் ஜட்ஜை ரிமாண்ட் பண்ணி பண்ணாங்க. அது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்தாரு சந்திரசூட். அவர் பாபர் மசூதி தீர்ப்புல தீர்ப்பு வழங்குற சமயத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, சட்டப்படி பாபர் மசூதி இடிச்சது தப்பு, ஆனா மனசாட்சிப்படி பாபர் மசூதி இடிச்சது சரி, அங்க ராமர் கோயில் கட்டுறதான் சரின்ட்டாரு. இப்ப அது அதோட போயிருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர் ஒரு விவாதத்துல என்ன பண்றாரு, நான் வந்து அன்னைக்கு பேசுனது என்னுடைய மார்க்கத்தின் அடிப்படையில், அதாவது இந்து அந்த சனாதன கொள்கையின் அடிப்படையில் நான் பேசுனது சரி அப்படின்ற மாதிரி ஒரு புதிய புரையில கிளப்பட்டார். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியாவுல உச்சபட்ச அதிகாரம் படைத்த நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, ராணுவம், நிதித்துறை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் சொல்லக்கூடிய அனைத்து செக்டார்கள்லையும் மேல்மட்டத்துல எல்லாமே சனாதனத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறாங்க. இந்த நிலை மாற வேண்டும். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடிய தலைவர்கள் பல தலைவர்கள், அவர்களுக்கான வரலாறுகள் பல இருக்கிறது. அத பாடமாக இன்னைக்கு மக்கள் மத்தியில கொண்டு போகணும். ஏன்னா வரலாறை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, தோழர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தற்கொலைங்க ஒரு கூத்தாடி பின்னாடி போய் உயிரை இழக்க மாட்டாங்க. அவர்களுக்கு வரலாறுன்னா என்னன்னு தெரியல. பகத்சிங் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக அந்த வெள்ளைக்காரனுடைய பார்லிமெண்ட்ல குண்டு போட்டுட்டு அவர் தப்பிக்க முடிஞ்சிருந்தா தப்பிச்சிருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனா அவர் தப்பிக்கல, அவர் துணிஞ்சு நின்னார். அதே போல காந்தி போய் சொன்னாரு, காந்தி நேர்ல போய் அவர் சில குழுக்கள் மூலியமா சொல்லி அனுப்புறாரு, பகத்சிங்கை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நான் வெள்ளைக்காரன்ட்ட பேசி பகத்சிங்கை விடுதலை அடைய செய்யறேன்னு. ஆனா அவர் மன்னிப்பு கேட்கவே இல்லை. என் நாட்டுடைய என் மக்களுடைய விடுதலை தான் என்னுடைய மரணத்திற்கான பரிசு என்றால் அந்த மர தூக்கு கயிறை நான் முத்தமிடுகிறேன் சொல்லி லால் சலாம்னு சொல்லிக்கிட்டு போய் அந்த தூக்கு கயிறை முத்தமிட்டார். பகத்சிங் வாழ்ந்த மண். எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தங்களுடைய குடும்பத்தை இழந்தார்கள், பிள்ளைகளை இழந்தார்கள், சொத்தை இழந்தார்கள், சுகத்தை இழந்தார்கள். வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர், மிக சிறந்த வழக்கறிஞர். அவருடைய இறுதி காலம் எப்படி இருந்தது? இந்த நாட்டுடைய விடுதலைக்காக தன்னுடைய எல்லாத்தையும் இழந்தார். கடைசியில வறுமையில் செத்து போனார். அவரெல்லாம் தலைவரா இந்த மக்களுக்கு தெரியல. பகத்சிங் தலைவரா தெரியல, இடதுசாரி தோழர்கள் தலைவர்களா தெரியல. உன் தெருவுல லைட் எரியலன்னா, சாக்கடையில தண்ணி போலனா, குடிக்க தண்ணி வரலன்னா, உன்னுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுதுன்னா, அங்க உனக்காக குரல் கொடுக்கக்கூடியவன் செங்கொடி தோழனாக தான் இருப்பான், இல்ல நீலக்கொடி தோழனாக இருப்பான், இல்ல கருப்பு கொடி தோழனாக இருப்பான். இந்த இயக்க தோழரெல்லாம் உனக்கு தலைவனாகவோ தோழனாகவோ நண்பனாகவோ தெரியல.
திரையில் பல கோடிகளை சம்பளமாக வாங்கிக்கிட்டு நடிக்கிற ஒரு கூத்தாடி உனக்கு தலைவனா தெரியறான். இதுக்கு காரணம் பெத்த அப்பா அம்மா தான். ஒரு புள்ள விஜய் வரான்னு தெரிஞ்சு ஆறு மணிக்கு ஏஞ்சி குளிச்சுட்டு சீவி சிக்காரிச்சுக்கிட்டு நான் என் தலைவன் விஜயை பார்க்க போறேன்னா அப்பவே அவனை செருப்பு கட்டி அடிச்சிருக்கணுமா, அடிக்க கூடாதா? ஒரு பொண்ணு, அது ஒரு முஸ்லாம் சமூகத்தை பின்பற்றக்கூடிய ஒரு பொண்ணு சொல்லுது, விஜய் வராரு, அதனால என் புருஷனை விட்டுட்டு வந்துட்டேன், என் புள்ளைய விட்டுட்டு வந்துட்டேன், என் தலைவனை பார்க்க வந்திருக்கேன், என் தலைவன் தான் எனக்கு எல்லாமே, அவரை நான் பல எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான் அவருக்கு உயிருக்கு உயிரா விரும்புறேன், அவரை பார்த்தா போதும் அப்படின்ட்டு சொன்னான். அப்ப இஸ்லாம் மார்க்கத்திலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கு, பொது சமூகத்திலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. நாம நம்மளுடைய தோழர்களுக்கும் நம்மளுடைய இருக்கக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்களுக்கும் சொல்றதுன்னா, இனி அதாவது நாம் சொல்லிட்டு இருப்போம், அம்பேத்கர் பிறந்த மண்ணு, பெரியார் பிறந்த மண்ணு, மார்க்சிஸ்டுகள் இடதுசாரிகள் வாழ்ந்த மண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இப்பதான் தெரியுது. இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை தியாகத்தை விட போலியை அதிகமா நம்பக்கூடிய தலைமுறையா இருக்கு. இதை களைவதற்கு நம்ம நிறைய இயக்கங்களை முன்னெடுக்கணும், நிறைய கருத்துக்களை பரிமாறணும், நிறைய பொது இயக்க பொது மேடைகளை பரிமாறிக்கணும்னு நினைக்கிறேன். பேசணும் நிறைய ஆசைகள் இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா தோழர்கள் பாவம், வயசுக்கு வேற தோழர்கள் இருக்காங்க, சில தோழர்கள் பாவம் வெளியில தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. அதனால வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக இதுக்கு முன்கூட்டியே ஒரு கருத்தரங்க மாதிரியோ இல்ல ஒரு பொது விவாத மேடையா கூட வச்சு நிறைய பேசலாம். எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த தோழமை சொந்தங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த செவ்வணக்கத்தை இந்நேரத்தில் உரிதாக்கி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.